பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். எப்பவுமே லைஃப் சக்சஸ்னுடைய ப்ரோக்ராம் எல்லாமே பயிற்சி, முயற்சி, சக்சஸ். இது தாரக மந்திரம். நாங்கள் பயிற்சி கொடுக்குறோம், நீங்கள் தாங்க முயற்சி பண்ணணும். நீங்கள் முயற்சி பண்ணிவிட்டு அந்த பயிற்சியை ஃபாலோ பண்ணிவிட்டு சக்ஸஸ் ஆகலாம். ஒரு முக்கியமான விஷயம்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் நல்லா இருப்பீங்க. ஏன்னா இது காலங்காலமாக ஆண்டு அனுபவித்த விஷயத்தை மட்டும்தான் உங்களை கூட நான் பகிர்ந்துக்கிறேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு முக்கியமான சப்ஜெக்ட் என்னென்னா வாஸ்து பற்றி தான் சொல்லலாம்னு இருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையை மாற்றும் வாஸ்து, உங்கள் வாழ்க்கையை வளர்ச்சியாக்கும் வாஸ்து, உங்கள் வாழ்க்கையை கெடுக்கும் வாஸ்துன்னு கூட சொல்லுவேன். எனக்கு வீடு சரியில்லைன்னா வாழ்க்கை சரியில்லை அப்படி தான் அர்த்தம். நான் அந்த வீட்டுக்கு போனதுலேருந்தே என்னால் நிம்மதியாக இருக்க முடியல, என்னால் நிம்மதியாக படுக்க முடியல, தூங்க முடியல. என்னுடைய வீட்டுக்காரர் தான் கணவன் மனைவியுடைய பிரச்சனையாக இருக்குது, குழந்தை வந்து மதிக்க மாட்டேங்குது, படிக்க மாட்டேங்குது, வேலை கிடைக்க மாட்டேங்குது, திருமண தடையாக இருக்குது, குழந்தை பாக்கியம் தடையாக இருக்குது, இப்படி நிறைய சொல்லிக்கினே போகலாம். தொழிலில் நான் போயிட்டு வந்து முதலீடு போட்டு நஷ்டம் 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 நஷ்டம், அவ்வளோதான். வேற என்ன? இதுதாங்க வாஸ்து. வாஸ்து சரியாக இருந்துச்சுன்னா வாழ்க்கை சரியாகும். அது எப்படி சரிப்படுத்தணும் அப்படின்னா உங்களுக்கே நல்லா தெரியும். கிழக்கு மேற்கு, வடக்கு தெற்கு, வடகிழக்கு மூலை ஈசானிய மூலைன்னு சொன்னாங்க. தென் அதாவது தெற்கு சொல்றீங்க, தென்கிழக்கு மூலை ஆக்னேய மூலைன்னு சொன்னாங்க. இதே தெற்கு சைடு வந்து தென்மேற்கு மூலை நிருதி மூலைன்னு சொல்கிறாங்க. அது வந்து குபேருடைய மூலை, அது வந்து அவ்வளோ ப்ராசஸ் அந்த நிருதி மூலை அப்படின்னு மாதிரி. அதே வந்து வடமேற்கு அப்படி அந்த மூலை வந்து வாயு மூலை. இதுதான் பேஸு. நீங்கள் எந்த இடம் வாங்கினாலும் சரி, எந்த ஒரு கட்ட அது எப்பேற்பட்ட அது முப்பதுக்கு நாற்பதோ இல்லை இருபதுக்கு முப்பதோ எதனா வாங்குங்க, ஒரு ஸ்கொயராக ஃபாலோ பண்ணிவிட்டு மொதல் வந்து காம்பவுண்டு போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு எல்லா இடத்துலையும் வந்து ஒரு ஒரு அடி ஒரு அடி இருக்கட்டும். கிழக்கு எப்பவுமே இடம் காலியாக விடணும், வடக்கு காலியாக விடணும், தெற்கை வந்து சுகுராக ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக இருப்பீங்க. நம்மால் என்ன பண்ணுவீங்க, அது வந்து யமன் மூலை தான், அது தெற்கு மூலை. அதை வந்து நிறைய விட்டுறது. கிழக்கையும் வடக்கையும் எங்கே விடணுமோ அங்கே விடுறதில்லை. கிழக்கையும் வடக்கையும் நீங்கள் வந்து இடம் விட்டு ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக இருப்பீங்க. ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், எந்த வீட்டில் கிழக்கு பகுதியில் நிறைய ஜன்னல் இருக்குது, சூரிய ஒளி உள்ளே வருதோ அப்படியே வந்து பவர்ஃபுல்லாக இருப்பீங்க, பாசிட்டிவ் எனர்ஜி பக்காவாக இருக்கும்.
நம்மால் என்ன பண்ணுவாங்க, கிழக்கே வந்து எல்லாத்தையும் ஜன்னல்லாம் அடைச்சிட்டு மேற்கு ஃபாலோ பண்ணுவாங்க. மேற்கையும் வந்து எப்படி இருந்தாலும் வந்து சூரிய ஒளி மறையிற டைமாவது வரும் இல்லையா? அப்போ வந்து பாசிட்டிவ் எனர்ஜி ஆகும். அப்போ அந்த வீட்டில் இருக்கிற ஓனருக்கும் அந்த வீட்டில் இருக்கிற நபருக்கு என்ன பண்ணால், காலையில் வர சூரியனுடைய எஃபெக்ட் வேறு விதமாக இருக்கும். ஏன்னா காலையில் ரீசார்ஜ் ஆகிடுவீங்க, அப்படியே ஃபாலோ பண்ணிட்ட பிறகு அழகாக வந்து சூரியன் வந்து அஸ்தமனம் ஆகும்போது வீட்டை அப்புறம் சாப்பிட்டு படுப்பீங்க, நல்லா தூங்குவீங்க, நல்லா ஃபாலோ பண்ணுவீங்க. இந்த மேற்கு பகுதியிலேருந்து ப்ராசஸ் ஆகுது இல்லையா, அந்த ரீசார்ஜ் ஆகிட்டோன்னா நைட்டில் தூக்கம் வரல, நான் செல்லு நோண்டின்னு இருக்கிறேன், கம்ப்யூட்டர் நோண்டின்னு இருக்கிறேன், படுத்தா எனக்கு வந்து பிரச்சனையாக இருக்குன்னா ஏன் பிரச்சனை வராது இருக்கும்? நீங்கள் பண்ண தவறு தானே. அடுத்தது, ஏன்னா நம்ம எந்த இடமும் விட்டுலாம் கட்ட மாட்டோம். ஏன்னா விட்டு கொடுக்க பொருள் கெட்டு போவதில்லை அப்படி மாதிரி ப்ராசஸ் தான். ஒரு அடி கூட விடுறதில்ல. கிழக்கு ஒரு அடி இருந்தால் நல்லா இருந்திருக்குமே, ஆனால் அதையும் சேர்த்து சுகராக பண்ணிருப்போம். வடக்கு ஒரு அடி இருந்தால் நல்லா இருக்குமே, வடக்கையும் சேர்த்து சுகராக பண்ணுவோம். எப்போ அதை முடிச்சோமோ அப்பயே வாழ்க்கை முடியுதுன்னு அர்த்தம். அப்புறமா நான் வாஸ்து நிபுணரை பார்த்தேன், அவரை இத்தை அடிக்க சொன்னார், அத்தை அடிக்க சொன்னார், அவ்வளோ விரையாச்சு இவ்வளோ விரையாச்சு. ஏன்? ஒரே ஒரு விஷயம், வடக்கு பக்கத்து பள்ளமாக இருக்கணும். இது இயற்கையாகவே பூமியினுடைய ஒரு அமைப்பு. தெற்கு சைடு வந்து மேடாக இருக்கணும், சூப்பராக இருக்கும். எப்பயுமே மாஸ்டர் பெட்ரூம் அப்படின்னா தென்மேற்கு மூலை இருக்குது இல்லையா, அந்த வீட்டினுடைய ஓனர் கணவன் மனைவி அங்கே வந்து படுக்கிற இடம். குழந்தை உங்கள் வீட்டில் வந்து என்னுடைய பெண் வந்து திருமணமே ஆகலை, எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அந்த குழந்தைய மேற்குனா வடமேற்கு அந்த எல்லையில் வந்து ஒரு பாத வாயு மூலையில் ஒரு பெட்ரூம் இருக்கணும். அந்த பெட்ரூமில் படி படிக்க சொல்லுங்கள், படுக்க சொல்லுங்கள், சூப்பராக சீக்கிரம் வந்து மேரேஜ் ஆகும். என் மகனுக்கு கல்யாணம் பண்ணேன். என் மகன் வந்து கல்யாணம் பண்ணதுலேருந்து அவனுக்கு குழந்தை பாக்கியமே கிட்டல, பத்து வருஷமாக இருக்குது. இதே மாதிரி வந்து நாங்கள் பண்ண பார்க்காத வைத்தியம் இல்லை, பார்க்காத டாக்டர் இல்லை அப்படின்வீங்க. ஒரே ஒரு விஷயம், அந்த குடும்பத்தில் இருக்கிற நபர் அவர் என்ன பண்ண, அவர் வீட்டு ஓனர் இல்லையா, அப்பா அம்மா மட்டும் ஓனர் இல்லை, பையனும் ஓனர் தானே. அந்த பையனுக்கு வந்து மாஸ்டர் பெட்ரூம் விட்டுருங்க, நீங்கள் தான் பெரிய வயசாயிட்டீங்கல்ல, போய் சனிமல்ல போய் படுங்க, சனிமல்ல பெட்ரூம் இருந்தால் படுங்க, விட்டு பாருங்க, குழந்தை பாக்கியம் கிட்டும். நம்ம என்ன பண்ணுவோம், மகனுக்கு பூத்து பூத்துந்து பண்ணி இல்லை அந்த மூலையே விடுறதில்ல, வேறு எங்கேயோ ஒரு இடத்த வந்து ப்ராசஸ் ஆகிட்டு படுறா படுறான்னு அப்புறமா வந்து ஒரு வைத்தியக்காரர் ஜோசிக்கார் ஒருத்தர் யாருன்னா சொல்லுவார், எப்பா இந்த வீட்டை மாற்றினீங்கனாவே குழந்தை பிறந்துடும் அப்படி மாதிரி. ஏன் மாற்ற போகிறீங்க? இறக் உங்கள் வீட்டில் இருக்கிற ரூமையே மாற்றினா போதும் இல்லையா? இது ஒரு மெத்தேடு. பணம் பிரச்சனையாக இருக்குது, நோய் தான். இப்போ ஒரு சிலர்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நான் இந்த வீட்டில் வந்து எனக்கு வந்து தீர்க்க முடியாத நோய், என்னென்ன நோயினே தெரியல, ஆனால் நான் ட்ரீட்மெண்ட்டு தான் சில விரையும் விரையும் விரையும். ஏன்னா போயிட்டு ஆக்னி ரூமில் பாத்ரூம் கட்டுறது, அக்னி மூலை வந்து ஏன்னா பக்காவான மூலையில் அதெல்லாம் எது எது எங்கெங்கே இருக்கணுமோ அது அது அங்கங்கே இருக்கணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும், சுபிட்சமாக இருக்கும். அன்றைய காலகட்டத்தெல்லாம் கூரை வீடு ஃபாலோ பண்ணாங்க. அழகாக அந்தந்த மூலையில் இந்த ஈசானிய மூலையா தண்ணி, ஆக்னி மூலையா அடுப்பு, குபேர் மூலை அதை வந்து என்னது நைருதி மூலையா ஹைட்டு வெயிட்டு எல்லாம் பக்காவாக போட்டிருப்பாங்க. அழகாக ஹைட்டு வெயிட்னு ஏங்க நம்ம மெத்தோட கட்டினாங்க, கூரை வீடு தானே. அங்கே வந்து பானையில் அடுக்கி அப்போ அங்கே உள்ள நெல்லாம் போட்டு பணம்லாம் வச்சுருந்தாங்க. பத்து பத்து ஏக்கரா வாங்கினாங்க, பத்து குழந்தைய பெற்றாங்க. ஏன்னா கரெக்டாக அந்த அந்த ஒரே ஒரு ஒரே ரூமாக தான் இருக்கும். அந்த ரூம்லேயே கரெக்டாக அந்த மூலையில் தான் அவர் படுத்திருப்பார். ஒரு கட்டில் போட்டு ஃபாலோ பண்ணு. இப்போது சொகுசாக வீடை கட்டுறோம். அந்த குடும்ப தலைவர் வந்து நடு ரோட்டில் வந்து படுக்கிற மாதிரி. ஏன்னா ஹாலில் படுத்தாருன்னா என்ன ஆகும்? விரயமாகும், பண பிரச்சனையை சந்திக்க வேண்டியது இருக்கும். ஏன் நிறைய பிரச்சனைங்க. நான் நிறைய வீட்டுக்கு போயிட்டு ஃபாலோ பண்ணால் நல்ல என்னது சுகபோகமாக இருந்திருக்கிறாங்க. ஆனால் அப்படி சின்ன பணமாக இருந்திருக்குது. உங்களுடைய பீரோவில் கண்ணாடி இருக்கக்கூடாது. எல்லாத்துக்கும் ஒரு வரமுறை இருக்குது. இந்த கட்டில் வந்து இப்படி தான் படுக்கணும். பீரோ வந்து ரெண்டு திசையில் திருப்புங்க. ஒன்று கிழக்க பார்த்த மாதிரி வைங்க, வடக்கு பார்த்த மாதிரி வைங்க. அதே மாதிரி வந்து மாஸ்டர் பெட்ரூமில் வந்து கண்ணாடியெல்லாம் தேவையில்லை. நிறைய விஷயம் சொல்லியிருக்கோம். யார் கேட்டோம்? யாரும் கேட்கறது இல்லை. தன்யத்தனம், பிறரெத்தனம், தெய்வத்தனம். தன்யத்தனம் ஃபஸ்ட்டு நான் யாருன்னு பாருங்கள், ஃபஸ்ட்டு நீ யாருன்னு தெரிஞ்சுங்க. தெரிய முடியலையா பிறர் நாங்கள்லாம் சொல்கிறோம், அதையாவது கேளுங்க. கேட்க முடியலையா சரணாகதி அடைங்க. உங்கள் குலதெய்வத்தை சரணாகதி அடைய சொல்கிறதுக்கு காரணமே இதுதான். அடுத்தது வாசுவை சரி செய்யும் நிறைய மூலிகைலாம் இருக்குது. ஒவ்வொரு வீட்டிலாம் பார்த்துருப்பீங்க, வாஸ்து மூலிகைன்னு இருக்கும். ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், பவர்ஃபுல்லான ஒரு எனர்ஜெட்டிக், அவ்வளோதான். அதை வச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் ஒரு வைப்ரேட் ஆகும். என்னென்னா ஏழு குதிரை படம் அப்படி நிறைய விஷயத்தை அதை பற்றி எழுதியிருக்கிறேன். இது வந்து வாஸ்து வந்து சரி செய்யுமா, வாழ்க்கையை சரி செய்யுமா. இது சூரியனுடைய எஃபெக்ட், பக்க எனர்ஜி தரும். இது வந்து முறையாக பயன்படுத்தணும். நிறைய பேர் வந்து முறையில்லாத பயன்படுத்தினா அவ்வளோ அவ்வளோ பிரச்சனை. ஏழு குதிரையை இருக்கணும், அதில் வந்து எண்ணி பாருங்கள். ஒரு படம் வாங்குங்க, அதில் ஏழு குதிரை இருக்குதா பாருங்கள். அந்த குதிரை வந்து ஒரே பாதையில் ஓடுற மாதிரி தான் இருக்கணும். ஒன்று ஒன்று திருப்பிக்கின்னு ஓடுற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஒரே ஸ்டேட்டர் வெள்ளை குதிரையாக தான் இருக்கணும். அடுத்தது பேக்ரவுண்டு பின்னாடி வந்து கலர் வந்து என்ன, சூரியன் வந்து அப்படியே வந்து உதிக்கிற மாதிரி இருக்கணும்.
பார்த்துங்க எவ்வளோ இருக்குது. இந்த இதை ஃபோட்டோ வந்து கிழக்கு திசையும் தெற்கு திசையில தான் மாட்டணும். நீ வந்து குதிரையை வந்து நீ போயிட்டு வேறு திசையில் மாட்டினா அவங்க வீ வீட்டில் இருக்கிற செல்வம் போகிற மாதிரி ஆகிப்படும். வீட்டில் வந்து வைப்ரேட் ஆகணும் இல்லையா? அந்த குதிரை வர மாதிரி நீ பா வீட்டுக்கு வர மாதிரி தான் ப்ராசஸ் ஆகும். இல்லை உங்களை வீட்டு செல்வம் போகிற மாதிரி வச்சிடக்கூடாது. கொஞ்சம் அவசியம் ஃபாலோ பண்ணுங்கள். சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க. இந்த வீடு வாசு இருக்குதா இல்லையான்னு உங்களுக்கே தெரியும். நான் அந்த வீட்டுக்கு போனேன் இப்படி ஆகிட்டேன், நான் அந்த வீடு கட்டினது தான் கடமாயிட்டேன், நான் அந்த வீட்டுக்கு வாடகை போனதுலேருந்து தான் வந்து என் மனைவிக்கு பிரச்சனை, கணவனுக்கு பிரச்சனை, குழந்தைக்கு பிரச்சனை, நோய் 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 இப்படியே பிரச்சனை இருப்பீங்க. வாஸ்து சரியாக இருந்தால் வாழ்க்கை சரியாகும். நீங்கள் எப்பேற்பட்ட ஆளாக இருங்க, அப்பார்ட்மெண்ட் இருக்க நீங்களாம் பாருங்கள், பெரிய பெரிய ஆளுங்களாம் பார்த்துருப்பீங்கன்னா காம்பவுண்டுக்குள்ளேயே அப்படியே ஒரு பக்காவாக ஃபாலோ இருப்பாங்க, எல்லாமே இருக்கும். சுகபோக வாழ்க்கையில் இருப்பாங்க, சுபிட்சமாக இருப்பாங்க. ஏன்னா அப்படி அவங்க முதல்ல வந்து ஒரு கட்டு போகிறதா காம்பவுண்டை போட்டுட்டு எந்தெந்த அடி எங்கெங்கே தள்ளலாம் ஃபாலோ அப் இருக்குது அப்படின்னு மாதிரி வடப்பக்கம் பாருங்கள். நீங்கள் யாராருங்க, ஏழையாரு பணக்காராரு, வடக்கு பக்கத்தை கொஞ்சம் இடத்த விட்டு கட்டுங்க, கிழக்கு பக்கம் இடத்த கட்டுங்க. மழை தண்ணிலாம் வந்து உள்ளே ப்ராசஸ், அந்த சாரல் உள்ளே வரணும். அப்படியே எல்லாத்தையும் அடைச்சிட்டு இருக்காதீங்க. நீங்கள் ஜன்னல் திறந்தீங்கன்னா சூரிய ஒளி வரணும். அடுத்தது கேட்பீங்க பக்கத்தில் இருக்கிறவங்க கட்டணும், அதை இடம் விட்டு கட்டுங்க. சூரியனோட எஃபெக்ட் அந்த ஒளி வெளிச்சம் பட்டாவே போதும் இல்லை. எப்பவுமே அந்த வெளிச்சம் உள்ளே வந்தால் தான் நெகட்டிவ் எனர்ஜியை பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றும். ஒவ்வொருவரும் வந்து ப்ராசஸ் ஆகணும். செல் எப்படி சார்ஜ் ஆகுதோ அதே மாதிரி வந்து கணவன் மனைவி குழந்தைங்க எல்லாமே சார்ஜ் ஆகணும். சார்ஜுக்கே வழி இல்லை அப்படின்னா அப்புறம் சாப்பாட்டுக்கு வழியில தானே போகும். அப்புறம் கஷ்டம், கொடுத்தா பணம் வரல, கேட்டால் பணம் வரல, தொழிலில் நஷ்டம், வீட்டில் கஷ்டம், பணம் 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 பணம், தேடுறேன் ஓடுறேன் அலையிறேன் பார்க்குறேன் கேட்குறேன், எல்லாமே அப்படி தான். திருப்பி சொல்லிட்டு எபிசோடு முடிக்கலான் இருக்கிறேன். அவசியம் உங்கள் வீட்டில் வாஸ்து குறைபாடாக இருக்கட்டும், இந்த வந்து குதிரையுடைய படத்தை மாற்றுறதுக்காக தான் அது தனி எபிசோட போட்டிருப்பேன், இருந்தாலும் இதிலேயே போட்டுறேன். ஏழு குதிரையாக இருக்கணும், வெள்ளை குதிரையாக இருக்கணும், பேக்ரவுண்டு வந்து சூரியன் உதிக்கிற மாதிரி இருக்கணும், ஒரே பாதையில் ஓடணும். அவசியம் உங்கள் வீட்டில் வந்து பார்க்குற மாதிரி, ஏன்னா அந்த குதிரை வந்து வெளியே ஓடுற மாதிரி வச்சக்கூடாது. கிழக்கு திசையும் தெற்கு திசையிலும் மாட்டுங்க. என்ன பார்த்துக்குங்க. அவசியம் வாஸ்து சரி பண்ணுங்க. ஈசானி மூலியா போர்வெல் இருக்கணும், தொட்டி இருக்கணும். ஆக்னேய மூலியா அடுப்பு இருக்கணும். நைருதி மூலியா மாஸ்டர் பெட்ரூம் இருக்கணும். அங்கே தான் வந்து ரொம்ப ஹைட்டு வெயிட் இருக்கிற இடம், பீரோ அங்கே இருக்கணும். வாய் ரூமாக உங்களுடைய குழந்தைங்களுக்கு வந்து பெண் பிள்ளையா அவசியம் அதில் படுக்க வைங்க, திருமணம் ஆகிடும். உங்கள் பையனை கல்யாணம் பண்ணிட்டியா மாஸ்டர் பெட்ரூம் விடுங்க, குழந்தை வந்துடும். வேறு என்னங்க நான் சொல்லிட்டோம்.
கஷ்டத்தை தீர்க்கும். அதுக்கு தான் வந்து இந்த வாஸ்து சரி பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் தீபத்தை ஏற்றுங்கன்னு சொல்கிறேன், உப்பு போட்டு தொடங்கன்னு சொல்கிறேன், சோத்துக்கத்தாய் கட்டுங்கன்னு சொல்கிறேன். தேங்காவை மந்திரிச்சு ஃபாலோ பண்ணி அது வந்து வராகினுடைய ஒரு ப்ராசஸில் தான் பண்ணி அனுப்புகிறோம். ஏன்னா வந்து மூலிகை கலந்தது அது. அந்த மூலிகையை உள்ளே வச்சு தான் அந்த தேங்காவில் ப்ராசஸ் பண்ணால் அது வந்து டெய்லி வந்து வத்தி காமிங்கன்னு சொல்கிறோம். என்ன செஞ்சாலும் சரி, வெளிச்சம் உள்ளே வரட்டும். இருட்டாக இருந்துச்சுன்னா அந்த வீடு இரு எட்டு எட்டாவெல்லாம் பாரு குட்டு சோறுலாம் நிறைய பேர் இருக்குது. அதே மாதிரி வந்து கோவில் குத்து நிறைய இருக்குது, தெரு குத்து நிறைய நிறைய இருக்குது. அது என்னென்னவோ நடந்துருக்குது. எல்லாத்தையும் சரி செய்யணுமா? நீங்கள் வந்து போடுங்க, நான் அவசியம் சொல்கிறேன். கமெண்ட்ஸில் போடுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். சூரிய ஒளி உள்ளே இருந்தால் அதை சார்ஜ். நீ மா மாலை நேரில் வந்து வந்துச்சுன்னா நீங்கள் சார்ஜ் ஆகிடுங்க, நைட்டில் தூக்கம் வராது. பகலில் இருந்தால் தானே நல்லது. அதே மாதிரி சந்திரனுடைய எஃபெக்ட் உள்ளே வரணும். அந்த காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு மொட்டை மாடியில் வந்து அப்படியே அது ப்ராசஸே வேறு, நடுமையில் சூரிய ஒளி உள்ளே வர மாதிரி கண்ணாடிலாம் புதைச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி மாற்றிட்டோம். எபிசோடு ஓடுன்னு இருக்குது. அவசியம் உங்களுக்கு எதாவது டவுட்னா கமெண்ட்ஸில் போடுங்க, அதுக்கு நான் வந்து பதில் சொல்கிறேன். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் நல்லா இருக்கணும், அவங்களும் நல்லா இருக்கணும். எல்லாம் இல்லை இறைவன். இந்த எபிசோடை பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாமே நல்லா இருக்கணும். ஹரி ஓம் தத் தத். நமச்சிவாயம் நமச்சிவாயம் நமச்சிவாயம்.